Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா விக்கிரகமே இல் இல்லாமல் படங்களை மட்டும் வழிபடுவாங்க. அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுறது சரியான முறைதானா?
சரியான முறை அல்ல. தயவு செய்து அப்படிப்பட்டவைகளை ஊக்குவிக்காதீர்கள். அதாவது சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு தெளிவாக சொல்கிறேன். படங்களை வச்சு இது பண்ணுறது அது கோவில் அல்ல, ஆலயம் அல்ல. தாயுமான சுவாமிகள் சொல்லும் பொழுது மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய் தொடங்கினருக்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமின் பராபர கண்ணில தாயுமான சுவாமிகள் அழுதுருக்காரியா அழுதுருக்காரியா. பர்வதவர்தினி அம்பாளெல்லாம் அப்படி நேருக்கு நேர நம்ம காலத்தில் தரிசனம் பண்ணின மகான் மகான் அவர். நீங்கள் படங்கள் வச்சு பூஜை பண்ணுற அந்த கோவில்களில் மூர்த்தி கிடையாது கிடையாது. எங்கே கர்ப்பகிரகம், எது யந்திரம் தந்திரம் பூஜை அந்த முறையெல்லாம் இருக்குது இல்லையே.
ம் ம்
அங்கன்யாசம் கரண்யாசம் கிடையாது, அபிஷேகம் கிடையாது. அப்புறம் என்ன அது தலம் அதுவும் கிடையாது, தீர்த்தம் கேட்கவே வேண்டாம்.
ம்
ஏன்னா படங்களுக்கு அபிஷேகம் பண்ணி இது பண்ணப்படாது. ஆகவே படங்களை வைத்து இப்படி வழிபாடு நடக்கக்கூடிய அந்த கோவில்களுக்கு அதுக்கு கோவில்கள் கும்பாபிஷேகம் தயவு செய்து அதை ஊக்குவிக்க வேண்டாம் என்பது பணிவான வேண்டுகோள். ஆகமங்களில் இதற்கு அனுமதி இல்லை.
இவ்வளவு நேரம் ஆன்மீக சிந்தனையோடு பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்மா. Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டீர்கள் அல்லவா, அவ்வளவு பேர்களுக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று காஞ்சி குருநாதர்களையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.